சஜம்மா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? அம்மைக்கு ரொம்ப சந்தோஷமா. உனக்கு மாப்பிள்ளை பார்த்து பார்த்து நானே அலுத்து போயிட்டேன். எப்ப கல்யாணம் நடக்கும் நடக்கும்னு ஏங்கி போயிருந்தேன். இப்ப பாரு, உனக்கு பெரிய இடத்துல மாப்பிள்ளை கிடைச்சது. அதுவும் உனக்கு பிடிச்ச பையன். மாப்பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அதுவும் பாரு, செல்போனே உனக்கு 1.5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி தந்திருக்காரு. செல்போனே உனக்கு 1.5 லட்சத்துக்கு வாங்கி தந்திருக்காருன்னா உனக்கு என்னென்னலாம் செய்வார் பத்தியா? அதை நினைக்கும் போது அம்மைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. மாப்பிள்ளை உன்னைய கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவாங்க நம்பிக்கை எனக்கு வந்துட்டு. அப்படியாம்மா? ஆமாம்மா, எனக்கு உங்க அப்பா மாதிரி முதல்ல நம்பிக்கை இல்ல பாத்துக்க. அந்த பையன் வேண்டாம் தான் நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எப்போ உனக்கு 1.5 லட்சத்துக்கு செல்போன் வாங்கி தந்தாரோ அப்ப நம்பிக்கை வந்துட்டுமா. ஏம்மா, அது 1.5 லட்சம் இல்ல, 1.25 லட்சமா. அப்படியாம்மா? ஆமாம்மா, அப்படிதான் Surya சொன்னான். சஜமா, மாப்பிள்ளைய அவன் வேணும் சொல்லக்கூடாதுமா. அவன் என் ஃப்ரெண்ட் இல்ல. அதெல்லாம் சின்ன பிள்ளைலம்மா. இப்போ உனக்கு புருஷனா ஆக போறாரு. இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை வர போறாரு. இனி நாங்க அவரை மருமகனே மருமகனேன்னு கூட போறோம். நீ அந்த தம்பிய வாங்க வாங்கன்னு பேசுமா. சரி. Surya எனக்கு 1.25 லட்சத்துக்கு போன் வாங்கி தந்தாங்க. பத்தியம்மா, இப்படி பேசினா எவ்வளவு நல்லா இருக்கு. நான் இனி மாப்பிள்ளை பத்தி இந்த ஊருக்குள்ள பெருமையா சொல்ல போறேன். என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை இவ்வளவு விலையில செல்போன் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவேன்.
அன்னபூர்ணி, நீ அதை நம்பிட்டு இருக்கியோ? செல்போனை பத்தி உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, நம்ம Saroja பிள்ளைக்கும் தெரியாது. இவ்வளவு வேலை அவ்வளவு வேலைன்னு எல்லாரும் சொன்னா அதை அப்படியே நம்பிடுறதா? அவராது அவ்வளவு விலைக்கு நம்ம பிள்ளைக்கு செல்போன் வாங்கி கொடுக்கறதாவது? மிஞ்சி மிஞ்சி போனா 5000 இருக்கும், இல்லைன்னா 10,000 இருக்கும். அதை விட அதிகமாலாம் நம்ம பிள்ளைக்கு அலெக்ஸ் செய்ய விட மாட்டாரு. அந்த பையன் சொல்லியாங்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு கிடக்காத.
ஐயா சஜப்பா, நெட்ட மாதிரியும் சொன்னா 1.25 லட்சம் தானா? நம்மளுக்கு தான் அதை பத்தி ஒண்ணும் தெரியல. நீங்க இதுக்கு மேல இவ்வளவு பேசாதீங்க சஜப்பா. நம்ம பிள்ளை அந்த பையனோட சந்தோஷமா இந்த வீட்டுல வாழ போறா. அந்த பையனும் ரொம்ப நல்ல பையன் பாத்துக்கிடுங்க.
எனக்கு அந்த பையன் மேலேயே நம்பிக்கை வரல, அந்த குடும்பத்து மேலேயே இன்னும் நம்பிக்கை வரல. Saroja பிள்ளை ஆசைப்படுறதுனால தான் சம்மதிச்சிருக்கேன். இல்லைன்னா எனக்கு இதுல எல்லாம் ஒரு துளி கூட இஷ்டம் கிடையாது.
சஜப்பா, அவ்வளவு சொல்லாங்க. நம்ம தேடி தேடி பார்த்திருந்தா கூட இந்த மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருக்காது. நம்ம பிள்ளைக்கு ஏத்த ஜோடி Surya தம்பி தான்.
பாப்போம் பொறுத்திருந்து.
சஜப்பாக்கு ஒரு வேலை இல்ல, பிள்ளை மூஞ்சி வழியில கிடக்கு. சஜம்மா, அப்பா அப்படி சொல்லி நீ வருத்தப்படாதம்மா. அப்பா எப்பவுமே அப்படிதான், யாரையும் டக்குன்னு நம்ப மாட்டாவ. Surya தம்பி பத்தி உனக்கு தெரியும்ல? உன்னை நல்லா பாத்துக்குவாருமா, நல்ல தம்பி. ஆமா.
மச்சி, என்னாச்சுடா? போனை எடுத்தாளா? நான் வேணா பேசட்டுமாடா?
வேண்டாம் மாப்ள, நானே பேசுறேன்.
என்னது இது? ஏதோ புது நம்பர்ல இருந்து போன் வருது. யார் எனக்கெல்லாம் போன் பண்ணியான்னு தெரியலையே. யாருன்னு கேட்டுருவோம். ஹலோ, யாரு?
ஹலோ, Nettamari இருக்காங்களா? ஆமா, என் பேர் Nettamari தான், நான் தான் பேசுறேன். நீங்க யார் பேசுறது? நான் யாரா வேணாலும் இருந்துட்டு போறேன். நான் சொல்ல வர விஷயம் தான் முக்கியமான விஷயம். முக்கியமான விஷயமா? அப்படி என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு வேற வேலை இருக்கு. அப்படி என்ன வேலை? அதுவா, நல்லா தின்னுட்டு தூங்க போறேன். இதெல்லாம் ஒரு வேலைக்காம எல்லாரும் செய்யதானே. இப்ப எதுக்கு எனக்கு போன் போட்டு பேசிட்டு இருக்கே? யார் நீங்க? நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல, நான் சொல்ல வர விஷயம் தான் முக்கியம். அப்படி என்கிட்ட என்ன முக்கியமான விஷயம் சொல்ல போறியா? அதுவா, உங்க பாய் ஃப்ரெண்டை பத்தி தான் பேச போறேன். என்னது பாய் ஃப்ரெண்டா? அதுவும் எனக்கா? ஆமாங்க, உங்களை பத்தின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, அவரை துரத்திக்கிட்டு தெரு தெருவா ஓடினது எல்லாம் எனக்கு தெரியும். உங்க அம்மாட்டே விளக்கு மாத்தாடி வாங்கினது கூட தெரியும். யார் நீங்க? அது எதுக்கு உங்களுக்கு? நான் சொல்ல வர விஷயத்த மட்டும் கேளுங்க. அப்படி என்ன விஷயம் சொல்லுங்க. அதே உங்க பாய் ஃப்ரெண்ட் இருக்கார்ல Anand. அவனுக்கு என்ன? பாத்தியலா, நீங்களே பாய் ஃப்ரெண்டுன்னு ஒத்துக்கிட்டீங்க அப்படிதானே? இல்ல இல்ல, நீங்க Anand நீலா தான் அவனுக்கு என்னன்னு கேட்டேன். அவனுக்கு என்ன கொலையா கொரோனா கடா? கொலையில்ல, கொரோனா கடை இல்ல. அவன் Surya தம்பி தோட்டத்துக்கு ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு போறான். என்னது, பொண்ணை கூட்டிட்டு போறானா? ஆமா, கூட்டிட்டு போய் சும்மாயா இருக்கா, ஒரே டூயட்டு. ரெண்டு பேரும் டூயட் பாடி ஆடிட்டு கிடக்காவ. தென்னை மரத்தை சுத்தி சுத்தி ஆடி ஆடி அந்த பக்கம் ஒரு கிச கொடுக்குறான், அந்த பக்கம் திரும்ப இங்க ஒரு கிச கொடுக்குறான். பாவம், நீ ஒரு வளர்ந்த பிள்ளையாச்சே தான் உன்கிட்ட உண்மையை சொல்லிடுறேன்னு போன போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னது வளர்ந்த பிள்ளையா? ஆமா, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நீங்க முதல்ல யாரு? நானா உங்க நலன் விரும்பி நண்பி. போன வைக்கிறேன், நீங்க போய் உங்க காதலரை காப்பாத்துங்க, உங்க காதலையும் காப்பாத்திக்கிடுங்க. வாயிங்க நெட்ட மாதிரிங்க. அப்புறம் பின் குறிப்போ முன் குறிப்போன்னு ஒண்ணு சொல்லி கேட்டுக்கிடுங்க. போன உடனே நீங்க அவரை காதலிக்கங்கிற உண்மையும் சொல்லிருங்க. யார் நீ? ஹலோ, யார் நீன்னு கேட்டேன். போனை வச்சுட்டு போயிட்ட போலுக்க. யாரா இருக்கும்? இவ யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நம்மளுக்கு அவன் தான் முக்கியம். பேதி எடுப்பான், பேதியை வாந்தி சேர்த்து எடுப்பான். எனக்கு 3 நாள் டைம் கொடுத்துட்டு யாரோ ஒருத்தைய கூட்டிட்டு போய் டூயட் பாடியா போலுக்க. இப்படி என்கிட்ட சொன்னவன் இன்னொருத்தைய கூட்டிட்டு போய் டூயட் பாடுறானா, இதுக்கு முன்னாடி எத்தனை பேரை கூட்டிட்டு போய் ஆடிருப்பான். அவ சொன்னது மட்டும் உண்மையா இருக்கட்டும், இவனை தென்னை மரத்துக்கு ஓரமா வச்சுட்டு வந்துறியே.
மச்சி என்னடா ஆச்சு, Nettamari வரேன்னு சொல்லிட்டாளா?
ஆமா மாப்ள, இவ்வளவு பேசின வரை எப்படி வராம இருப்பா? அவளுக்கு என் மேல பாசம் இருக்கு மாப்ள. காதல உள்ள வச்சுக்கிட்டு தான் இப்படி மறைச்சிக்கிட்டே இருக்கா. என்ன சொத்த நேரத்துல காதலிக்கிட்டு வந்து மாமாவை எப்படி கட்டி பிடிக்க பாரு.
மச்சி தர்மாடி உழாம இருந்தா சரி, அடி வாங்குறதுக்கு கொஞ்சம் ரெடியாரு, நான் போய் மேக்கப் போட்டு வந்துடுறேன்.
மேக்கப் அது எதுக்கு மாப்ள?
மச்சி நான் இப்படியே நின்றுட்டு இருந்தா நம்ம ரெண்டு பேர் தான் நின்று பேசிட்டு இருக்கணும், உன் ஆள் அப்படியே போயிரும்டா. பொண்ணு இருந்தா தானே உன்னைய வந்து திட்டுவா, அப்புறம் தானே காதல் வரும். அதுக்காக தான் நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன், நீயும் டூயட் பாடுறதுக்கு ரெடியாரு. உனக்காக தான் ஹெவி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்றேன் மச்சி, நீ கவனிச்சிக்க.
சரி மாப்ள.
ஓடுதாலி ஓடுதாலி, இப்படி ஓடி வந்து என் மேல வந்து இடுப்பெலும்பு உடைச்சுப்புட்டியே. எழுந்து தொலை.
ஏம்மா நீயா எதுக்கு இப்படி ஓடி வந்து விழுந்து கிடக்கா?
ஆமா, நானா வந்து இப்படி விழுந்து கிடக்கேன். எழுந்து தொலை மாறி. அம்மைக்கு மூச்சு முட்டுது.
ஏம்மா எழுந்துருமா.
ஆமா, நீ இப்ப எதுக்கு இப்படி ஓடி வந்து என் மேல விழுந்த? எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு ஓடியா மாறி?
ஏம்மா அது கோட்டை விட்ட கூடாதுன்னு ஓடியம்மா.
என்னது கோட்டையை விட்டுறக்கூடாதா? என்ன அவசரமா அப்படி ஓடிட்டு இருக்கா? எங்க போறேன்னு மரியாதையா என்கிட்ட சொல்லிட்டு போ. இல்ல காலை முறிச்சு அடுப்புக்குள்ள வச்சு விடுவேன்.
ஐயோ பியாச்சி முத்துமாவை காலை முறிச்சு அடுப்புக்குள்ள போட்டானே எப்படி ஓடி போவே? அந்த பியாதி எடுப்பான் வேற எவ்வளையோ கூட்டிட்டு போய் தோட்டத்துல 2 8ல பாடிட்டு கிடக்கானா. நான் எப்படி இவ்வளவு சமாளிச்சுட்டு போறது?
மாறி எங்க போறேன்னு கேட்டேன்.
ஏம்மா அது வேற எங்க இல்ல தோட்டத்துக்குமா.
தோட்டத்துக்குன்னு எப்படி அவசரமா ஓட மாட்டியே?
அது வந்துமா அன்னைக்கு அவசரமா ஓடி வர சொல்லிட்டாவ.
அவசரமா ஓடி வர சொன்னாங்களா? எதுக்கு?
அதை நான் எப்படி சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்? ஏம்மா அது மரத்துல இருக்க பழம் பூரா உதிர்ந்துட்டு இருக்காமா, அதான் அவசரமா பறிக்க போறேன்.
உதிர்ந்துட்டு கிடக்கதை எப்படி பறிக்கிறது?
அது பிறக்கிறதுக்கு.
அது எதுக்கு அவசரமா போய் பறக்கணும்? மெதுவா பறக்கிடலாம்.
ஆ பிறக்கலன்னா காக்கா காக்கா கடிச்சிரும்.
என்னது காக்கா கடிச்சிருமா?
இல்ல அணில் கடிச்சிரும், காக்கா கொக்க கொத்திரும்.
உன் பேச்சும் செய்கையும் ஒண்ணும் சரியில்லை. எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடியன்னு எனக்கும் புரியவில்லை. மரத்துல உள்ள பழம்லாம் உதிர்ற அளவுக்கு காத்தடிச்சுப்புட்டு அப்படி ஒரு காத்தைங்க அடிக்கிற புடுங்கி அவங்கிட்டு கிடக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி பழம் உதிர்ந்துட்டு கிடக்கா?
ஐயோ பேச்சு முத்துமாவை இன்னைக்கு பார்த்து விவரமா கேட்கல, என்னத்த சொல்லுவேன்? ஏம்மா அது உதிர்ந்து போகல, உழுப்பி விட போறாவளாம். அவசரமா நீ ஓடி வர சொன்னா நான் கொஞ்சம் ஓடி போறேன், நீ குறுக்க வந்துடாதம்மா.
இவ பேச்சு நடவடிக்கை ஒண்ணும் சரியில்லை. திடீர்னு வேலைக்கு போக மாட்டேங்க, திடீர்னு வேலைக்கு போகணும்னு பறந்து ஓடியா. என்னதான் அங்க நடக்கணும் தெரியல, இவ என்னதான் நம்ம கிட்ட சொல்லியான்னு புரியல. அண்ணன் பொண்ணிட்ட போய் கேட்டா எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். உதிர்ந்து போகுதா இல்ல உழுப்பிக்கிட்டு போகுதான்னு.
மச்சி, நான் லேடிஸ் கெட்டப்ல உன் ஆளை விட அழகா இருக்கேல்ல?
ஆமா மாப்ள, ரொம்ப அழகாதான் இருக்கா. எனக்கே அவளை விட்டுட்டு உன்னைய காதலிச்சிடலாமான்னு தோணுது.
ஐயோ, என் ஆளோட வாழ்க்கை என்ன ஆகுறது?
மாப்பிள சும்மா சொன்னேன். ஒன் சைடு லவ்க்கே இப்படி ஆளுகளுங்கிறிய.
உனக்கு மட்டும் என்ன மச்சி, ஒன் சைடு லவ் இல்லாம 10 சைடா லவ்? எல்லாரும் ஒன் சைடுல தானே லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா மாப்பிள, இன்னைக்கு என் லவ் கை கூடுறதும் கை கூடாம போறதும் உன் கையில தான் இருக்கு. அதனால மாப்பிள நீ தான் நடிக்க வந்திருக்கா, ஒழுங்கா சொதப்பாம நடிச்சிரு.
நான்லாம் சொதப்ப மாட்டேன் மச்சி, நீ சொதப்பாம நடிப்போப்போ. நான் இப்படியே தான் நிப்பேன், நீ தான் என்னைய கொஞ்சணும்.
சரி, உன்னையெல்லாம் கொஞ்ச நேரம் நிலமா வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
உனக்கெல்லாம் காதலி வேஷம் போட்டு வந்து நிப்பேன்னு நானும் நினைச்சு பார்க்கல மச்சி.
சரி சரி, வேஷம் போட்டு வந்தாச்சு, ரெண்டு பேரும் ஒழுங்கா நடிச்சிருவோம்.
ஜெயந்தி அக்கா, அங்க பாத்தீங்களா? இந்த Anand எவ்வளவு ஒருத்தி கூட்டிட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கான். ஆமா ஷில்பா, அந்த Nettamari பின்னாடி தானே இவன் சுத்திட்டு இருந்தான். என்ன திடீர்னு இன்னொருத்தி புதுசா பிடிச்சிட்டா? அதான்க்கா எனக்கும் தெரியல. அந்த நெட்டச்சி எப்படி இவனை விட்டா? அவ கூட எல்லாம் எப்படி வாழ முடியும்? இவன் தான் அவளை கழட்டி விட்டுட்டு இன்னொருத்தி பிடிச்சிட்டான்னு நினைக்கேன். ஒருவேளை அப்படி இருக்குமோ? அப்படிதான் இருக்கும் ஷில்பா. ஆளை பார்க்கவே புதுசா இருக்குல்ல? ஆமாக்கா, வெளியூர் காரிய பிடிச்சிருக்கான் போல்க. அதான் ஒரு தினுசா இருக்காக்கா.
அடுத்து சினிமால ஹீரோயின் வேஷம் உனக்கு தான்.
அப்படியா மாமா, நான் அவ்வளவு அழகா இருக்கேனா?
ஆமாண்டி தங்கம், உன்னை விட்டு அந்த ஊருக்குள்ள வேற அழகு யார் இருக்கா? அழகுன்னு அழகு, பேரழகு. இந்த மாமா மனச கொள்ளையடிச்ச கொள்ளைக்காரி நீ.
அப்படியா மாமா?
ஆமாடி தங்கம், உன்ன மாதிரி ஒரு காதலி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இனி நான் உன்னைய விடவே மாட்டேன். உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு. இந்த வானம் வேணுமா, இந்த பூமி வேணுமா, இல்ல இம்பிட்டுக்கான இருக்க இந்த தோட்டம் வேணுமா, இல்ல இந்த தென்னை மரம் வேணுமா, அப்படி இல்லைன்னா இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரவி வேணுமா?
மாமா, தோட்டத்தை மட்டும் எழுதி வச்சா போதும்.
அவ்வளவுதானே, இந்த தோட்டத்தை உன் பேருக்கு எழுதி வச்சுட்டா போச்சு. எங்க மாமாக்கு ஒரு உம்மா கொடு.
போங்க மாமா, வெக்கமா இருக்கு.
Anand, என்ன இதெல்லாம்? நான் உன்னைய வேற மாதிரி நினைச்சிருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஒரு பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்து எங்க தோட்டத்தை காமிச்சு ஏமாத்திட்டு இருக்கியா? என்ன இதெல்லாம்? நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நெட்டு மாதிரி ஏன்டா இப்படி துரோகம் பண்ற? உன்னைய என்ன பண்றதுன்னே தெரியல. அம்மா, யார் இது? மாப்பிள்ள, இது வந்து அது என்ன அது இதுங்கிற என்ன? நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏன் இப்படி பண்ண? நான் உன்னைய ரொம்ப நம்பிட்டு இருந்தேன். நீ என் நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்ட. பாவம் Nettamari, நீ உங்களை ஏமாத்திட்டு இருக்க. மாப்பிள்ள, இது வேற. என்ன வேற? மாப்பிள்ள, இது அவள் இல்ல, அவன் மாப்பிள்ள. நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல, ஆனா நீ தப்பு பண்றேன்னு மட்டும் எனக்கு புரியுது. ஏல பேசல, அவன் இனி தப்பா நினைச்சிட்டு பேசியா?
மாமா, இவர் யாரு உங்க ஃப்ரெண்டா?
உங்களை விட அழகா இருக்காரு.
அடப்பு யாதி இருப்பான், வாயை திறந்து ஒழுங்கா பேசல.
போங்க மாமா.
நான் எங்க போறது? ஏல, ஒழுங்கா உண்மையை சொல்லி, அவன் சந்தேகப்படியான். ஓனன், நீ பண்றதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கும். மாப்பிள்ள, அவசரப்பட்டு முடிவெடுத்துறாத. போ மச்சான், நான் உன்னைய ரொம்ப நல்லவன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போதான் நீ யாருன்னு எனக்கு புரியுது. ஷை, அந்த Nettamari ரொம்ப பாவம். அந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? மாப்பிள்ள, துரோகம் இல்ல மாப்பிள்ள. அப்படின்னா இதுக்கு பேர் என்னவா? ஏல, ஒழுங்கா உன் குரல்ல பேச வேண்டிய சந்தேகப்படியா.
மச்சி, என்ன மச்சி, என்னதான் பிரச்சனை இப்போ? இப்போ நான் நடிக்கணுமா இல்ல நடிக்க கூடாதா?
எப்பாடா, என் வயித்துல பாலை வார்த்தா. மச்சான், என்னது இது? மாப்பிள்ள, இதை தான் நான் அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ தான் புரிஞ்சுக்கிட்டாம என்னையும் ஏசிக்கிட்டு இருக்கா. இது வேற யாரும் இல்லை, இது என் ஃப்ரெண்டு தான் மாப்பிள்ள. அவனுக்கு தான் பொண்ணு கெட்ட போட்டு லவ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் மச்சான், எதுக்கு இப்படி பண்ற? மாப்பிள்ள, எல்லாம் ஒரு காரணமா தான். நீ கொஞ்சம் வீட்டுக்கு போய் நான் பிறகு வந்து சொல்லியே. இதெல்லாம் சரியில்லை மச்சான். நான் பார்த்த மாதிரி Nettamari பார்த்தாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்புறம் நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது, பாத்துக்க. சரி மாப்பிள்ள, நீ போ, நான் வந்து பேசிக்கிடி. ம், சரி மச்சான், நான் போறேன். எப்போ இவனே என்ன பேச்சு பேசிட்டு போறான்? மாப்பிள்ள, பொண்ணு கெட்ட உனக்கு பக்காவா பொருந்தி இருக்க. என் மாப்பிள்ளைய நீ ஒரு நிமிஷம் சந்தேகப்பட்டான் பாத்தியா?
ஆமா மச்சி, நம்ம கெட்டப்போ நடிப்போம் அப்படி.
சரி வா, நம்ம அந்த பக்கமே காதலிப்போம்.
இந்த இடியப்பன் எங்க நிக்கான்? தோட்டத்துல தானே வந்து டூயட் பாடிட்டு கிடக்கான்னு யாரோ சொன்னாவே. ஆமா, அவன் யாரை கூட்டிட்டு வந்திருப்பான்? எவ்வளோ அத்தமாவா அவாவான்னு சொன்னானே, அவளை கூட்டிட்டு வந்திருப்பானோ? பேதியில போவான், கூட்டிட்டு வந்தாலும் வந்திருப்பான். இல்ல நம்மளுக்கு பிறகு வேற யார் கூட பழகி கூட்டிட்டு வந்திருப்பானா? சே, இவனால எந்த விஷயத்திலுமே நம்பவே முடியாது. அந்த போன்ல சொன்னது மட்டும் உண்மையா இருக்கட்டும், அவனை வெட்டி பொலி போட்டுறியே.